தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஹலோ அத்தை.
ஹலோ சொல்லுங்க மருமோனே. ஸ்னேகாக்கு இப்ப எப்படி இருக்கு?
அவன் நல்லா இருக்கா அத்தை.
என்ன செஞ்சுதான்?
எல்லாம் நல்ல விஷயம் தான் அத்தை. நீங்க பாட்டியாக போறீங்க.
என்ன மருமோனே சொல்லுதியே, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாத்தே.
ஸ்னேகா பக்கத்துல இருக்காளா?
ஆமாத்தே, பக்கத்துலதான் இருக்கா, என்ன கொடுக்கேன்.
அம்மா ஸ்னேகா.
அம்மா, நீங்க பாட்டியாக போறீங்க, நான் அம்மா ஆக போறேன்.
ஆமா ஸ்னேகா, கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாம்மா, எனக்கும் கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் அதிகமா நெய் பலகாரம் சாப்பிட்டதுனாலதான் வாந்தி வருதுன்னு நினைச்சேன். இப்ப பார்த்தா எனக்கு குட் நியூஸ்க்காக தான் வாந்தி வந்திருக்கு.
ஆமாடா, சந்தோஷமா இருக்கு. நம்ம கும்பிட்ட சாமி நம்மளை கைவிடலாமா? நல்ல நாள் அதுவுமா நல்ல செய்தி தந்திருக்காரு, அவருக்கு நன்றி சொல்லணும்.
நாங்க டவுன்ல தானே நிக்கிறோம், நன்றி சொல்லிட்டே வரோம்.
சரி ஸ்னேகா.
சரிம்மா, அப்ப நான் வந்து பேசுறேன்.
சரி ஸ்னேகா.
மாமா, அண்ணனுக்கு அன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருங்க.
சரி ஸ்னேகா, சொல்லிருவோம். யாருக்கும் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சாமிக்கு தான் மாமா, நம்ம டவுன்ல தானே நிக்கிறோம், கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு போவோம்.
சரி ஸ்னேகா.
நான் செய்த குறும்பு உண்டாச்சு கரும்பு.
நான் உள்ள வரலாமா?
வா பெரிய பொண்ணு, தலை தீபாவளிக்கு வந்திருக்கியோமா?
ஆமா ஆண்டி.
உன் மாப்பிள்ளை எங்க?
அவிய வீட்டுல தூங்கிட்டு இருக்காவ.
ஓ அப்படியா?
ஆமா ஆண்டி.
சரிம்மா, வா வந்து உட்கார் வா.
சரி ஆண்டி.
உன் நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் எங்களால வர முடியல, தப்பா எடுத்துக்காதம்மா.
பரவாயில்ல ஆண்டி.
அப்புறம் நீங்க அடிக்கடி வந்திருக்க, அப்ப கூட நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போச்சு.
பரவாயில்ல ஆண்டி.
சரிம்மா, உன் மாப்பிள்ளை வீட்டுல உன்னை எல்லாரும் எப்படி பாத்துக்கிட்டாவ?
நான் இங்க இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் இருக்கேன். அங்க எல்லாரும் என்னைய நல்லா பாத்துக்கிட்டாங்க.
சந்தோஷமா.
நான் ஒண்ணு கேட்கலாமா?
என்னம்மா கேளு.
diwali கொண்டாடலையா?
எங்க வீட்டு பிள்ளைய நாங்க இழந்திருக்கோம், நாங்க எப்படிம்மா diwali கொண்டாட முடியும்?
சரி ஆண்டி, புரியுது.
அங்க எல்லாரும் எப்படி இருக்காவ?
அவியலும் அங்க வீட்டை விட்டு வெளியே வருது இல்ல, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வினோத் எப்படி இருக்கான்? அவனை பார்க்க நான் ஹாஸ்பிட்டல் வரணும்னு நினைச்சேன். ஆனா உங்களுக்கே நிலைமை தெரியும்ல, அதனாலதான் என்னால வர முடியல.
பரவாயில்லம்மா, அவன் இப்ப நல்லா இருக்கான்.
வினோத் டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா?
ஆமாமா, வீட்டுலதான் இருக்கான்.
சரி அங்கிள், அழாதீங்க ஆண்டி. ரம்யாக்கா சிவாலாம் எங்க?
மேல ரூம்ல இருக்காவ,
நான் உங்களை பார்க்கலாமா?
போய் பாருமா.
சரி ஆண்டி.
படைச்சவன் போட்ட முடிச்சுது என் கழுத்துல மாட்டி இருக்குது.
பெரிய பொண்ணுக்கு காஃபி போட்டு கொடு.
சரிங்க.
பகையிலே மனசுதான் பதறுது.
எப்படி இருக்கீங்கக்கா?
இருக்கேன்.
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? சிவா எங்க?
அவங்க எங்க ஏத்தாப்புல இருக்க ரூம்ல இருப்பாங்க.
வினோத் ரூம்லயா? கதவு பூட்டில இருந்துச்சு.
கதவை பூட்டிட்டு உள்ளதான் இருப்பாங்களா இருக்கும் ரெண்டு பேரும்.
என்னக்கா சிவா கூட பேசுறது இல்லையா?
அவங்களுக்கு அவங்க தம்பி கஷ்டப்படுறதா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, ஆனா எனக்கு என் தங்கச்சி இல்லையே, அதை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்காதா?
சரிக்கா, அழாதீங்க.
வீட்டுல அம்மா அப்பா காவியா பாட்டி தாத்தா எல்லாரும் எப்படி இருக்காவ?
அவ யாருமே வீட்டை விட்டு வெளியே வரது கிடையாது. வீட்டுக்குள்ளேதான் அடைஞ்சு கிடக்காவ. திவ்யாவோட இழப்பை யாராலையுமே தாங்கிக்க முடியல.
அம்மா அப்பா பாவம், என்ன நம்பிதான் என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைச்சாங்க. ஆனா எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாம நானே இவங்களுக்கு கட்டி வைக்கணும்னு நான் நினைச்சிட்டேனே. எப்படி தப்பு பண்ணிட்டேனே. என் தங்கச்சியை இப்ப நாங்க இழந்துட்டு வந்து நிக்கிறோமே. நான் யார்கிட்ட சொல்லி அழ பெரிய பொண்ணு? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தப்பு பண்ணிட்டேன், நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என் தங்கச்சியை நானே குழியில தள்ளிட்டேனே.
ஏன்க்கா நீங்க அப்படி பேசுறீங்க? வினோத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவன் நல்லவன் தானக்கா.
நீயும் அப்படித்தான் பேசுறியா?
இவ்வளவு நாளே நாம அப்படியாக்கா இருந்தான். ஏதோ ஒரு கோவத்துல அடிச்சிருப்பான். அது ஏன்க்கா அவன் சீரியஸா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி முடிவு எடுக்கணும்? அவன் எப்படி பக்குவமா பேசுற ஆளுன்னு தெரியுமா? யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டவன்.
என்ன பெரிய பொண்ணு பேசுற? யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு அவங்க கட்டிக்க போறவங்க எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
அதான் நான் சொன்னேனேக்கா, அவன் ஏதோ ஒரு கோவத்துலதான் அடிச்சிருக்கணும்.
கோபத்துலனாலும் அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அவளை அடிக்கிறதுக்கு?
ஏன்க்கா அவனுக்கு உரிமை இல்லையா? அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் ஆயிட்டுக்கா. அவ அவனோட பாதி பொண்டாட்டி.
அதுக்காக அவளை கை நீட்டி அடிப்பாங்களா? ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாது?
என்னக்கா பேசுறீங்க? அவன் பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சவன் தான்க்கா. உங்களை அவன் அம்மா மாதிரி தானே பாத்துக்கிட்டான். எல்லாத்தோட அதிகமா அவகிட்ட உரிமையா இருந்தாம்னா அதுக்கு காரணம் வேற. அவ அவனோட பாதி பொண்டாட்டி, அந்த உரிமையில தான் அடிச்சிருப்பான். அதுக்காக அவன் அவளை அடிச்சது சரின்னு நான் சொல்லல. இதெல்லாம் ஒரு கோவத்துல நடந்திருக்கணும்னு தான் நான் சொல்ல வரேன்.
அப்புறம் ஏன் பெரிய பொண்ணு என் தங்கச்சி அந்த லெட்டர்ல நான் காதலிச்சவங்கன்னு எழுதியிருந்தா?
கோவத்துல அடிச்சவன் கோவத்துல வார்த்தைகளையும் விட்டுருப்பானா இருக்கும். கோவத்துல நான் உன்னை காதலிக்கலன்னு சொல்லி இருந்திருப்பானா இருக்கும். அதுதான் அவன் மனசுல வச்சுட்டு லெட்டர்லையும் எழுதி இருந்திருப்பாளா இருக்கும்.
என்ன பெரிய பொண்ணு பேசுற? மனசுல இருக்கிறதான வார்த்தையே வெளியே வரும்.
உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. கோவத்துல நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள் வருதானக்கா. அந்த மாதிரி தான் அவன் சொல்லியிருப்பானா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல பெரிய பொண்ணு, அவங்க பொய்யாத காதலிச்சிருக்காங்க. என் தங்கச்சியை நம்ப வச்சு கருத்து எடுத்துட்டாங்க.
என்னக்கா பேசுறீங்க? பொய்யா காதலிச்சவனக்கா அவளுக்காக போலீஸ்ல அடி வாங்குவான். பொய்யா காதலிச்சவன் தான் ஊர் மக்கள் முன்னாடி அவன் தன்மானத்தை விட்டுட்டு ராஜா தான் கால்ல விழுவான். பொய்யா காதலிச்சவன் தான் திவ்யாக்கு பர்த்டேன்னு உடனே பன்னெண்டு மணிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணானா? பொய்யா காதலிச்சவன் தான் நிச்சயதார்த்தம் பண்ணானா? என்னக்கா பேசுறீங்க நீங்க? அவன் திவ்யாவை பொய்யா காதலிக்கலக்கா, அவன் அவளை உண்மையா தான் காதலிச்சிருக்கான். இந்த வார்த்தையை வேற யார் சொல்லியிருந்தாலும் எனக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்காது. ஆனா எல்லாம் தெரிஞ்சு நீங்களே எப்படி சொல்லாதீங்கக்கா.
நீ என்ன இருந்தாலும் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவல.
ஐயோ அக்கா, நான் அப்படி சொல்ல வரல. வினோத் நல்லவன் இல்லைன்னு நீங்க சொன்னீங்களா, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். வினோத் எப்படியாப்பட்டவன் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
அதுதானே பெரிய பொண்ணு எனக்கு தெரியாம போச்சு.
என்னக்கா சொல்ல வரீங்க? அவன் நல்லவன் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா பெரிய பொண்ணு, அவங்க நல்லவங்க இல்ல. என் தங்கச்சி அவங்க நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க.
அவன் ஆரம்பத்துல இருந்தே நல்லவன் இல்லையாக்கா?
ஆமா பெரிய பொண்ணு, அவங்க நல்லவங்க இல்ல.
தப்பா பேசுறீங்கக்கா. அவன் எப்படியாப்பட்டவன்னு தெரிஞ்சும் நீங்க இப்படி பேசுறது ரொம்ப தப்புக்கா.
ஓ, நீயும் எங்க பக்கமா தானே பேசுவ? அதனால நீ எங்க பக்கத்துல இருக்க நியாயத்துல நீ கேட்க மாட்ட. சரிதான், உன்கிட்ட போய் சொல்றேன் பாத்தியா?
என்னக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஒண்ணு இல்ல பெரிய பொண்ணு.
சரிக்கா, நான் கிளம்புறேன். உடம்பு பத்திரமா பாத்துக்கோங்க.
சரி பெரிய பொண்ணு.
ரம்யா பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிரு பெரிய பொண்ணு.
இருக்கட்டும் சிவா, ஆனா உங்களுக்கு வினோத்தை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருந்தும் அவங்க ஏன் எப்படி பேசுறாங்க? நல்ல வேலைன்னு சொல்றாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என் தம்பியை எல்லாருமே அப்படிதான் பாத்துட்டு இருக்காங்க. அவன் ஒரு நாள் கோபப்பட்டதுக்காக அவனை எல்லாருமே அரக்கனா தான் பாக்குறாங்க. இந்த அரக்கன் எப்போ சாவான்னு நினைக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு பெரிய பொண்ணு. ரம்யா பேசுனதெல்லாம் நானும் கேட்டேன். அவனுக்கு அவன் தங்கச்சி இல்லாம போயிட்டாளேங்கிற வருத்தம். ஆனா என் தம்பி தினம் தினம் செத்துட்டு இருக்கான், அது யாருக்குமே தெரியல. அவன் படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. இன்னும் என் தம்பி என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்க போறானோ.
சரி சிவா, இப்போ வினோத் எங்க?
உள்ளதான் இருக்கான், எந்த நேரமும் அழுதுகிட்டே தான் இருக்கான். பேச்சு சத்தம் கேட்டுதான் நானே வெளியே வந்தேன். மச்சான் வரலையா?
அவங்க வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க.
வரமாட்டேன்னு சொல்லிட்டானா? அவனுக்கு எங்க மேல கோவம் இருக்கதானே செய்யும்.
இல்ல சிவா, அவங்க தூங்குனதுனாலதான் நான் வந்தேன்.
இல்லைன்னா போக கூடாதுன்னு சொல்லி இருந்திருப்போம். அதானே பெரிய பொண்ணு?
அப்படிலாம் இல்ல சிவா, நானே தான் இப்போ வந்தேன்.
சரி பெரிய பொண்ணு,
வினோத்தை பார்க்கலாமா?
உள்ளவா பெரிய பொண்ணு? உள்ளவா பெரிய பொண்ணு? ஏ பெரிய பொண்ணு மேல உட்காரு.
இருக்கட்டும் சிவா. என்ன வினோத், நீ இப்படி இருக்க?
எப்படிக்கா இருக்க? நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன். நான் இன்னும் சாகல.
ஏன் வினோத் இப்படி எல்லாம் பேசுற?
எனக்கு இருக்க பிடிக்கலக்கா. நான் ஏன் உயிரோட இருக்கேன்? திவ்யாவை நான் எங்க போனாலும் என்னை கூட்டிட்டு போன்னு தான் சொன்னேன். ஆனா அவ ஏன் என்னை விட்டுட்டு போனான்னு எனக்கு தெரியலக்கா.
ஏண்டி விட்டு போன நான் தனியா இங்க சாக.
வினோத், எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னும் ஏன்டா நடந்ததே நினைச்சிட்டு இருக்க?
நான் தானக்கா அவளை கொன்னேன். நானே அவளை கொன்னுட்டு நான் நிம்மதியா இருந்துருவானா? தினம் தினம் நான் கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கேன்க்கா. ஒரே நேரத்துல என் உயிர் போக மாட்டேங்குதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். ஆனா எப்படியாவது யாராவது என்னைய காப்பாத்திருந்தாங்க. நான் நைட்டு தூங்கும் போது கூட அண்ணன் என் கூட தான் இருக்காங்க. என்ன தனியா விட்டுட்டு வெளியவே போக மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இருந்துட்டே தான் இருக்காங்க.
ஏன் வினோத் நீ அந்த மாதிரி எல்லாம் நினைக்கிற? எல்லாமே முடிஞ்சு போச்சு வினோத். நடந்ததே நினைச்சிட்டு இருக்காம அதுல இருந்து வெளியே வா வினோத்.
அவளை மறந்துட்டு நான் நார்மல் வாழ்க்கைக்கு திரும்பி வரணும்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானக்கா?
இன்னும் எத்தனை நாளைக்கு வினோத் அதே நீ யோசிச்சுட்டு இருப்ப? உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு வினோத்.
அவதானக்கா என்னோட லைஃப். அதே நான் தொலைச்சிட்டேனே. நான் இனிமே உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? என்னால இந்த உலகத்துல இருக்க முடியாது. நான் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன். யாருக்குமே என்னால நிம்மதி இல்ல. இங்க பாருங்க, அண்ணனும் அண்ணியும் எனக்காக அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்காங்க. இன்னும் நான் எத்தனை பேருக்கு கஷ்டத்தை கொடுக்க இருக்குன்னு தெரியல.
அப்படி சொல்லாத வினோத். இது எல்லாத்துல இருந்தும் நீ மீண்டு வா. என்ன ப்ராப்ளம்னாலும் ஃபேஸ் பண்ணு. இந்த வாழ்க்கையை வாழ்ந்து நீ சாதிச்சு காட்டு. நீ இப்படி உடஞ்சு போய் உட்கார்ந்திருக்கிறது எங்களால பார்க்க முடியல வினோத்.
என் உயிரே திவ்யா தான். அவ இல்லைன்னா நான் அப்ப உடஞ்சுதானக்கா போவேன். நான் தான் அவளை கொன்னுட்டேன்.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
அப்படி சொல்லாத வினோத். நீ கொஞ்சம் நிதானமா நடந்திருந்திருக்கலாம். ஏன்டா அவசரப்பட்டு கை நீட்டின?
அதானக்கா நான் தப்பு செஞ்சுட்டேன். எனக்கு ஏன் அந்த நேரத்துல அவ்வளவு கோவம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ, நான் என் உசுரை இழந்துட்டேனே. என் உசுருக்கிட்டே நான் அரக்க மாதிரி நடந்துகிட்டேனே. என் உசுரை நான் இப்ப தொலைச்சிட்டு நிக்கிறேனே.
திவ்யா எனக்காக வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவதை, சாமி, அம்மா எல்லாமே அவதான். அவளை நான் தொலைச்சிட்டு ஆனா நான் உயிரோட இருக்கேனே, நானே அவளை கொன்னுட்டேனே. ஐயோ திவ்யா, என்னை ஏண்டி விட்டுட்டு போன? என்னால இருக்க முடியல திவ்யா, என்னையும் கூட்டிட்டு போயிருடி. என்னைய தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கிறதுக்கு பதிலா ஒரே நேரத்துல என்னைய கொன்னு கூட்டிட்டு போயிருடி. என்னை ஏண்டி இங்க விட்டுட்டு போன? அங்க வந்து உன்னை என்ன கஷ்டப்படுத்துவேன் நீ நினைச்சிட்டியா? உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் திவ்யா, உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன்டி. பூமியில நான் உன்னைய கஷ்டப்படுத்துற மாதிரி அங்க நான் உன்னைய கஷ்டப்படுத்த மாட்டேன்டி. என்னைய கூட்டிட்டு போயிரு திவ்யா.
அழாத வினோத், எனக்கு உன்கிட்ட எப்படி ஆறுதலா பேசணும்னு எனக்கு தெரியல வினோத். ரொம்ப கஷ்டமா இருக்குடா. எதையும் நினைச்சு நீ கஷ்டப்படாத. இந்த சாகணுங்கிற தாட்ஸ் எல்லாம் தூக்கி தூர போடு. நீ நல்லா வாழணும், சந்தோஷமா இருக்கணும். அவளை மறக்க முயற்சி பண்ணு. எனக்கு தெரியாது கஷ்டம் தானே, இருந்தாலும் முயற்சி பண்ணு வினோத். அப்ப நான் கிளம்புறேன். நான் போயிட்டு வரேன் சிவா.
சரி பெரிய பொண்ணு.
நான் போயிட்டு வரேன் வினோத்.
சரிக்கா.
உன்னை தீண்டாமல் உன்னை பார்க்காமல் கொஞ்சம் பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.
ஐயோ, இவங்க எந்திரிச்சிட்டாங்களா? இப்ப என்ன சொல்ல காத்திருக்காங்களோ?
என்ன பெரிய பொண்ணு, எங்க போயிட்டு வர?
ரம்யாக்காவை பார்த்துட்டு வராங்க.
ஓ அப்படியா? அங்க போனோன்னு தான் நான் தூங்குனதுக்கு அப்புறம் போனியோ?
அப்படி இல்ல, நீங்க ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா அதனாலதான்.
நான் என்ன சொல்ல போறேன்? உனக்கு போகணும்னு நீ என்கிட்ட சொல்லிட்டே போயிருக்கலாமே. நான் என்ன சொல்லிட போறேன்? உனக்கு உங்க ஆரம்ப காலத்துல இருந்தே தெரியும், அதனால நீங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க. நான் இதுல என்ன சொல்லுவேன்னு நீ நினைச்ச?
இல்லைங்க, நீங்க எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு தான்.
சரி பெரிய பொண்ணு, அதெல்லாம் இருக்கட்டும். நான் தூங்கிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாங்க, அதனாலதான் எந்திரிச்சேன்.
ஓ அப்படியா? என்னங்க சொன்னாங்க? diwali நல்லபடியா போச்சாமா?
ஆமா பெரிய பொண்ணு, diwali யோட சேர்த்து இன்னொரு நல்ல விஷயமும் சொன்னாங்க.
என்ன விஷயம்?
நீ அத்தையாக போறியா, நம்ம அம்மாவாக போறேன்.
என்னங்க சொல்றீங்க? நான் அத்தையாக போறேனா?
ஆமா பெரிய பொண்ணு.
ஐயோ சந்தோஷமா இருக்கே. நாத்து, எனக்கு போய் அவளை பார்க்கணுமே.
இப்போதான் அவளை பார்க்கணுமா? ஏ பெரிய பொண்ணு, நம்ம எப்படி வீட்டுக்கு தானே போறோம்? இன்னைக்கு ஒரு நாள் தங்கிட்டு போவோம்.
எப்படிங்க இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் கேட்டதுக்கு அப்புறமும் என்னால இங்க இருக்க முடியும்? உடனே கிளம்புவோம் வாங்க.
சொன்ன கேள்வி பெரிய பொண்ணு,
ஏங்க இப்படி பண்றீங்க?
ரெண்டு நாள் தங்கணும்னு வந்தோம், அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தங்கிட்டு போவோமே.
என்ன கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் போய் நாத்துக்கிட்ட போன் பேச போறேன். சந்தோஷமான விஷயம் தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட எங்க உடனே போன் பண்ணி சொல்லல?
நீ எங்க போன் எடுத்துட்டு போன?
ஓ ஆமால, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போய் போன் பேச போறேன்.
சரி பெரிய பொண்ணு.
பிரான்சிஸ், உங்க பொண்ணு என்னன்னு வந்து கேளுங்க.
ஏன் இப்ப என்ன பண்ணிட்டான்?
வாசல்ல நிப்ப, ஆனா வீட்டுக்குள்ள வர மாட்டேன்னு சொல்றா. கௌதம diwali க்கு இன்வைட் பண்ணிருக்கா, அவங்க இன்னும் வரக்கானுன்னு வெளியிலே நின்னு அவங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கா.
சரி சுமதி, ஜெனிக்கிட்ட பேசுறேன்.
சரி பிரான்சிஸ், அவகிட்ட ஏதாவது பேசி உள்ள வர வைங்க.
ம்.
என்ன இன்னும் வராம இருக்காங்க? சீக்கிரமா வந்துருதேன்னு தானே சொன்னாங்க.
ஜெனி.
Yes daddy.
வீட்டுக்குள்ளே வர மாட்டீங்கன்னு சுமதி சொன்னா?
கௌதமா நான் diwali க்கு இன்வைட் பண்ணிருக்கேன், அவங்களுக்காக தான் நான் வெயிட் பண்றேன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன் டாடி.
தெரியும் தான் ஜெனி, அதுக்காக வெளியிலே நிக்கணுமா என்ன? வா உள்ள போலாம். சுமதி என்ன கத்துறா? அவங்க வருவாங்க.
அவங்களுக்கு வீடு தெரியாது டாடி.
லொகேஷன் சென்ட் பண்ணிருக்க தானே?
Yes daddy.
பிறகு என்ன, அவங்க வந்துருவாங்க வா. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா அவங்க கால் பண்ணுவாங்க.
டாடி கௌதம் வந்துட்டாங்க daddy.
Happy Diwali uncle. Happy Diwali Jenny.
Happy Diwali Gautham.
Happy Diwali Gautham.
உங்களுக்காக தான் அவ இவ்வளவு நேரம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தா. உங்களுக்கு வீடு தெரியாதான் அதனால.
வெளியே போய் வெயிட் பண்ணாங்களா? ஏன் அதான் லொகேஷன் அனுப்பியிருந்தீங்களே, அதான் நான் கரெக்டா பார்த்து வந்துருவேனே.
சரி கௌதம், உள்ள வாங்க.
சரி அங்கிள்.
மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான்,
இந்த பிளேசர்ல நீங்க ஹேண்ட்ஸமா இருக்கீங்க கௌதம்.
ஓ அப்படியா, thanks Jenny.
மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான்.
ஆமா கௌதம், நான் இந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்கேன்?
நீங்களும் அழகா தான் இருக்கீங்க. என்ன தீபாவளி அதுவும் ட்ரெடிஷனலா பட்டு சாரி உடுத்திருந்தா இன்னும் அழகா இருந்திருப்பீங்க.
ஓ அப்படியா?
ஆமா ஜெனி.
வாங்க உள்ள போலாம்.
சரி ஜெனி.
என்னை உனக்குள்ளே தொலைத்தேன் ஏனோ தெரியல.
நீங்க தான் கௌதமா? வாங்க வாங்க.
ஆமா ஆண்டி.
உங்க ஊரும் திருநெல்வேலி தானே கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆண்டி, சரியா சொன்னீங்க.
எந்த ஊரோ?
தூத்துக்குடி போற வழியில வசைபுரம்.
ஓ அந்த ஊரா? எனக்கு கல்லிடைக்குறிச்சி.
ஓ அப்படியா?
அம்மா அப்பா மட்டும் தான் கல்லிடைக்குறிச்சியில இருக்காங்க.
ஓஹோ.
என் அண்ணன் டவுன்ல இருக்கான்.
ஓ அப்படியா?
ஆமா தம்பி.
அம்மா வளவலன்னு பேசாம welcome drink எடுத்துட்டு வாங்கம்மா.
சரி சரி எடுத்துட்டு வரேன். நம்ம ஊர் பையனை பார்த்ததும் நின்னு பேசிட்டேன். தப்புதாம்மா, இப்ப எடுத்துட்டு வரேம்மா.
ஏன் ஜெனி, அவங்க பேசட்டுமே.
அதுக்காக வந்தவங்களை கவனிக்காமையா?
அதுக்காக பேசிட்டு இருந்தவங்கள போக சொல்லிட்டீங்களே.
அம்மா எல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்க கௌதம்.
அப்புறம் கௌதம் நீங்க சொல்லுங்க, ஊர்ல அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அப்ப கார்மெண்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா?
உங்களுக்கு எந்த ஊர் அங்கிள்?
எனக்கு சென்னை.
ஓ அப்படியா? அதான் ஆன்ட்டி பேசும்போது அமைதியாவே இருந்தீங்களா?
ஆமாவா, ஊரை பத்தி அவ சொல்லிட்டு இருக்கா, எனக்கு என்ன புரியும்?
சரிதான் அங்கிள்.
அதுவும் நீங்களும் திருநெல்வேலியா? அதான் உங்களை பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டா.
ஆமா அங்கிள், இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊர் ஆளுங்களை பார்க்கும்போது சந்தோஷமா தானே இருக்கும். அதுவும் நாங்க ஒரே ஊர் வேறையா, அதான் ஆன்ட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஆமா கௌதம், புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க ஊருக்கு வந்தது இல்லையா அங்கிள்?
இல்ல கௌதம், மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நாங்க இன்னும் இந்தியாக்கே போகல.
ஏன் அங்கிள்? love மேரேஜ்ங்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளமா?
ரிலிஜன் ப்ராப்ளம் தான். என்னோட அம்மா அப்பா இன்னும் வரைக்கும் என் கூட பேச மாட்டாங்க.
ஏன் அங்கிள்? பேத்திக்கு கல்யாணம் முடிகிற வயசு வந்துட்டு இன்ன வரைக்கும் பேசாம இருக்காங்களா?
ஆமா கௌதம், என்ன பண்ண?
ஆன்ட்டியோட அம்மா அப்பா பேசுவாங்களா?
ஆமா கௌதம், அவங்களே பேசுவாங்க.
அப்ப ஊருக்கு வர வேண்டியதானே? நானும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நேரம் ரெண்டு மாசம் ஊர்ல போய் தங்கிட்டு வந்துருவேன். இப்போ ரீசெண்டா தான் போயிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
என்ன கௌதம் சொல்லுங்க.
நீங்க உங்களோட அப்பா அம்மாவை மிஸ் பண்றீங்களா?
ஆமா கௌதம், மிஸ் பண்றேன். பட் என்ன பண்ண?
ஒரு கான்டாக்ட் கூட இல்லையா?
இல்ல கௌதம், நான் டச்லயே இல்ல.
ஓ அப்படியா? பேச ட்ரை பண்ணீங்களா?
ஆமா கௌதம், நிறைய தடவை ட்ரை பண்ணிருக்கேன், பட் நோ ரெஸ்பான்ஸ்.
ஓ அப்படியா?
இந்தாங்க தம்பி.
ஆ கொடுங்க ஆண்டி. அப்புறம் சொல்லுங்க, எத்தனை வருஷம் ஆச்சு கனடா வந்து? நான் வந்து நாலு வருஷம் ஆச்சு. ஓ அப்படியா?
அப்புறம் சொல்லுங்க தம்பி, diwali ல எப்படி போய்கிட்டு இருக்கு?
நானே தனியா இருக்கேன், எனக்கு என்ன diwali?
அப்படி சொல்லாதீங்க தம்பி, அதான் இங்க வந்துட்டீங்களே, நீங்களும் எங்க ஃபேமிலியில ஒருத்தங்க தான்.
சரி ஆண்டி.
சரி தம்பி சொல்லுங்க, ஊர்ல உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா கார்மெண்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஓஹோ, நீங்க உங்களுக்கு ஒரே பையனா?
இல்ல ஆண்டி, எனக்கு அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க, நாங்க மூணு பேர்.
ஓ அப்படியா? அண்ணங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிட்டா?
ஆமா ஆண்டி, எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிட்டு.
ஓ அப்ப அடுத்தது நீங்க தான்.
ஆமா ஆண்டி.
அண்ணங்களுக்குலாம் எத்தனை பசங்க இருக்காங்க?
பெரிய அண்ணனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், அப்புறம் ரெண்டாவது அண்ணனுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க.
ஓ அப்படியா, சூப்பர் தம்பி. திட்டமிட்ட குடும்பம் திவட்டாத இன்பமா இருக்காங்கண்ணே.
ஆமா ஆண்டி.
அண்ணங்கெல்லாம் எந்த ஊர்ல இருக்காங்க?
அவங்களும் எங்க ஊர்ல தான் இருக்காங்க, பக்கத்து பக்கத்து வீடு தான்.
அப்புறம் உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் நீங்களும் அங்கதான் பக்கத்துல இருப்பீங்களா?
நான் அப்படி யோசிக்கல ஆண்டி. ஆனா இங்க வேலை என்னமோ இங்க தானே இருக்கு.
கனடா விட்டுட்டு ஊர்ல செட்டில் ஆகணும்னா இருந்துக்கிடுவீங்களா?
எனக்கு சந்தோஷம் தான். அப்பா அம்மா கூட இருக்க யாருக்கு தான் பிடிக்காது? அங்க இருக்கும்போது கனடாக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். இங்க பிஆர் வாங்கினதுக்கு அப்புறம் ஐயோ நம்மளால அப்பா அம்மா கூட இருக்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்றேன்.
ஓ அப்படியா? அம்மா அப்பாவையும் இங்க கூப்பிட வேண்டியதானே? நீங்க தான் இங்க பேர் வாங்கிட்டீங்க தானே?
பிசினஸ் அங்க இருக்கும்போது அம்மா அப்பா எப்படி இங்க நான் கூப்பிட முடியும்?
அதுவும் சரிதான் தம்பி. சரி ஜூஸ் குடிச்சு முடிங்க, நம்ம சாப்பிட போலாம்.
சரி ஆண்டி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலோ?
இன்னைக்கு diwali ல, அதனால பிரியாணி.
Super aunty.
அது கூட உங்களுக்கு பிடிச்ச டெசர்ட்டும் இருக்கு.
எனக்கு பிடிச்ச டெசர்ட்டா?
ஆமா தம்பி, உங்களுக்கு பிடிக்குமேனு இன்னைக்கு குலாப் ஜாமுன் செய்ய சொன்னா.
அன்னைக்கு தானே நீங்க செஞ்சு கொடுத்து விட்டீங்க?
ஆமா தம்பி, நீங்க ரொம்ப விரும்புறீங்கன்னு தான் நானும் ஜெனியும் சேர்ந்து செஞ்சோம்.
ஓ அப்படியா, ரொம்ப thanks Jenny.
No problem Gautham. சரி அப்ப ஜூஸ் குடிச்சிட்டு சாப்பிட போலாமா?
ஓ எஸ், போலாமே.
எங்க வீட்டுல ஒருத்தங்க மாதிரி பேசுறீங்க.
ஒரே ஒரு காரங்கெல்லாம் அப்படிதான் பேசிப்பாங்க.
சரியா சொன்னீங்க தம்பி.
உந்தன் ரசிகை நானும் உனக்கேன் புரியவில்லை.